இல்ல, நேரட்டிவ் செட் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க, அதுக்கு இடம் கொடுக்குதான் அதிமுகன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர் சொல்லும் போது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைக்குங்கிறாரு. நம்ம தமிழ்நாட்டுல அப்படி இருக்குதா? நம்ம அப்படி சொல்ல மாட்டோமே, அதிமுக தலைமையிலான கூட்டணின்னு தான் வருவோம். அவர் அது வந்து வட இந்தியாவுல டெல்லியில பேசுற மொழி இங்க தமிழ்நாட்டுக்கு செட் ஆகாது என்னைக்கும்.
ஆமா, அதனால்தான் தமிழ்நாட்டில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெளிவாக சொல்கிறார், எங்கள் கூட்டணி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தலைமையேற்றிருக்கிறார், அவர்தான் முடிவெடுப்பார் என்று மிக தெளிவாகவே நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசியிருக்கிறார்.
அப்ப நம்ம அமித்ஷாவை விட நயினார் சொல்றதுதான் இனிமே கணக்குல எடுத்துக்கணுமா?
இல்ல இல்ல இல்ல, நீங்க தான் அதை கேட்கறீங்க. இப்ப இந்தியா அங்க வட இந்தியாவில பேசுறது தமிழ்நாட்டுல ஒத்து வராதுன்னு சொல்லும்போது தமிழ்நாட்டிலே இருக்கிற பாஜக தலைவர்கள் சரியாக பேசியிருக்கிறார்கள். வட இந்தியாவிலே பேசுகிற மொழியிலே அமித்ஷா அவர்கள் பேசுகிறார்.
அதை எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ்ல பேச முடியலேன்னு வருத்தப்படுறவரு, தமிழை தூக்கி பிடிக்கிறவரு, இங்க உள்ள அரசியலு, இங்க உள்ள திமுக ஊழலை பத்தி பேசுறவரு, இவ்வளவும் தெரிஞ்சவருக்கு இது எப்படி இந்த இடத்துல இருக்குன்னு தெரியாதா?
ஏன்னா இல்ல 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 அந்த முறைகள் வந்து
சொல்றது நயினாரோ மற்ற தலைவர்களும் சொல்ல மாட்டாங்களா? அப்ப
இல்ல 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 அந்த முறைகள் வந்து அவங்களுக்கான முறைகள். அவர் ஒரு குஜராத்தை சேர்ந்தவர், டெல்லியில இன்னைக்கு 15 வருஷமா 12-13 ஆண்டுகளாக உள்துறை அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறவர். அப்ப அவங்க அவங்க பிரஸ் பீப்புளை பார்க்கிற போது அவங்களுடைய மொழியிலே பேசுகிறார்கள். நான் அதைத்தான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொன்னேன், என்டிஏ கூட்டணி ஆட்சி நடக்கிறது, என்டிஏ கூட்டணி ஆட்சி நடக்கிறது என்பதால் அவர்கள் தொடர்ச்சியாக பேசுகிறார்கள். என்டிஏ கூட்டணியில் நாங்களும் இருந்தோம், ஆனா நாங்கள் ஆட்சியில் பங்கு பெறல. எல்லாத்துக்கும் அது தெரியும். இப்ப திமுக கூட ஆட்சியில பங்கெடுத்துச்சு, நாங்க ஆட்சியிலெல்லாம் பங்கு பெறல. அப்படி இருக்கிற போது அவர்களுடைய மொழியே அதுவாக தான் இருக்கிறது. நான் என்ன சொல்றேன்னா, இவ்வளவு கஷ்டப்பட்டு அவசரப்பட்டு உள்ள போய் இப்படி ஒரு இன்டர்பிரேஷன் கொடுக்க வேண்டிய தேவை என்ன வருது? வரட்டுமே, தேர்தல் வந்தா பேசித்தானே ஆகணும். தேர்தலில் வந்து நாங்க சீட்டு கொடுக்கும்போது இப்பவே அதையெல்லாம் சொல்றாங்க, அதிமுக அத்தனை சீட்டு கொடுத்து விடும், இத்தனை சீட்டு கொடுத்து விடும் அதிமுக. இதை போன தேர்தலையும் பேசினாங்க, 21லயும் சொன்னாங்க, அமித்ஷா வந்து விட்டார், 60 தொகுதிகளை பெறப்போகிறார், அதிமுக அவ்வளவுதான் முடிந்து, இப்படி எல்லாம் பேசினாங்க. கடைசியில் என்ன நடந்துச்சுங்க? எனக்கு இருக்கிற வருத்தம் என்னன்னா, அப்படி பேசியவர்கள் ஒருத்தர் கூட வருத்தம் கூட தெரிவிக்கல. ஐயோ நாங்கள் நினைச்ச மாதிரி இல்ல, எடப்பாடியார் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையை உறுதிப்படுத்தினார் என்று ஒருத்தருமே அதுக்கப்புறம் சொல்லலை. எனவே இது அதிமுக இடம் கொடுக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. இது ஒரு திட்டமிட்டு பரப்பப்படுகிற ஒரு நேரட்டிவா தான் இருக்கு. இந்த நேரட்டிவ் பின்னாடி மக்கள் ஓட வேண்டிய நிலை வருகிறது. அப்ப நாங்களும் இப்ப நானே பாருங்க இதுக்கு பதில் சொல்லிட்டே இருக்கிறோம் நாங்க. அப்ப இந்த பதில் சொல்லுகிற இந்த வேலையை இது இந்த மாதிரி திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் திமுக இதை செய்கிறது. சரி பாப்போம் எவ்வளவு தூரம் பொய்யுரைகள் நின்றும்.